இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்துட்டு பிஎஃப் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணும்போது அட்வான்ஸ் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபுல் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கிளைம் பண்ணும்போது எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணாமல், அதாவது பேங்கோட பாஸ்புக், செக் லீஃப் இதை வந்து அப்லோட் பண்ணி தான் நம்ம வந்து கிளைம் பண்ணுவோம். இந்த மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணாமல் நம்மளால கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட்டை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கரெக்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு யாருக்கெல்லாம் வந்து இந்த டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணாமல் நம்ம வந்து கிளைம் பண்ணலாம், யாருக்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண வேண்டியது வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அதை பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்னொரு ஒருத்தரோட அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பேர் வந்து விஷ்ணுகுமார், இவர் நம்மளோட ஃப்ரெண்டு தான். ஸோ இவரோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறதுக்காக அவரோட ஃபார்ம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்படி செலக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. அதாவது இவர் அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணாலும் சரி, ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணாலும் சரி, அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்கோட செக் லீஃப் இல்லைனா பாஸ்புக் வந்து கண்டிப்பாக அப்லோடு பண்ணணும். ஸோ அதுக்கான ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ ஆகுது. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தரோட அக்கௌண்ட்டையும் நான் லாகின் பண்ணியிருக்கேன். அட் டைமில் ரெண்டு பேரோட அக்கௌண்ட்டையும் நான் லாகின் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ இவரோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே வந்து கேட்காமையே நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இவருக்கும் நான் அட்வான்ஸ் ஃபார்ம் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. பட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து கேட்கல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன காரணத்தினால வந்து கேட்காம இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து காமனாக இது வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் வந்துட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணாமையே கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து காமிக்கல. பட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, ஒரு சிலருக்கு வந்து கேட்குது ப்ரோ, ஒரு சிலருக்கு கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இன்னும் ஒருத்தர் வந்து எந்தெந்த பேங்குன்னு கொஞ்சம் டீப்பாகவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒரு 2-3 பேரோட அக்கௌண்ட்டை வாங்கி நான் வந்து செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண கேட்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து கொட்டாக் மகேந்திரா பேங்க் வந்து லிங்க் பண்ணியிருக்காரு விஷ்ணு அப்படிங்கிறவர். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லுது. அடுத்தது இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வந்து லிங்க் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோடு அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்து இல்லை. ஸோ இவருக்கு வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்லோடு பண்ணாமல் வித்அவுட் டாக்குமெண்டேஷனில் நம்மளால் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஷோ ஆகுது. ஸோ இதில் வந்து எந்தெந்த பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான பேங்க் தான் நான் வந்து செக் பண்ணது. ஸோ வேற என்னென்ன பேங்குக்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ணுறது வந்து கேட்குது, எந்தெந்த பேங்குக்கு வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ணுறது கேட்கல அப்படிங்கிறதையும் ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த பேங்குக்கெலாம் வந்து கேட்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா கேவிபி பேங்க், அதாவது கரூர் வைசியர் பேங்க் வந்து நீங்கள் உங்களோட கேஒய்சியில் லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ணுறதுக்கு கேட்காது. அடுத்த பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா SBI bank, State Bank of India, அந்த பேங்க் வந்து நீங்கள் உங்களோட கேஒய்சியில் லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்டேஷனும் அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். இப்போ இந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் உள்ள லிங்க் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜும் வந்து ஓப்பன் ஆகல. இதுக்கு அடுத்த பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க். ஆக்சிஸ் பேங்க் வந்து நீங்கள் கேவிசியில் லிங்க் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்டேஷனும் அப்லோட் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகாது. இது தவிர மற்ற பேங்க் வந்து லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது தவிர மற்ற பேங்க் வந்து நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 4 பேங்கை மட்டும் தான் என்னால் வந்து செக் பண்ண முடிஞ்சது. இது தவிர மற்ற பேங்க் வந்து நீங்கள் கேஒய்சியில் லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்தெந்த பேங்குக்கெலாம் இந்த மாதிரி டாக்குமெண்ட் கேட்குது, எந்தெந்த பேங்குக்கெலாம் கேட்கல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கமெண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாக் மகேந்திரா பேங்க் லிங்க் பண்ணியிருக்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒன்று வந்து கண்டிப்பாக கேட்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து நான் சொன்ன பேங்க்ல வந்து KVP, SBI, IOB, Axis bank இந்த மாதிரியான பேங்க்லாம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா முடிஞ்சா அதை வந்து உங்களோட கேவிசியில் லிங்க் பண்ணிக்கோங்க. அப்படி லிங்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டாக்குமெண்டேஷனும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆன்லைனில் உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த அந்த அப்டேட்டில் இருக்கக்கூடிய கரெக்ஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேங்க்ஸ் இருக்குது. அந்த பேங்க்லாம் நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுறது கேட்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்துறை வங்கி அப்படின்னு வந்து சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரியான பெரிய பெரிய பேங்க்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கேட்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து இந்தியன் பேங்க் வந்து செக் பண்ணல. நீங்கள் யாராவது இந்தியன் பேங்க் வந்து உள்ள லிங்க் பண்ணி உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் அப்லோட் கேட்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு HDFC bank, இன்னும் இதே மாதிரி பெரிய பெரிய பேங்க்ஸ்லாம் இருக்குது. இந்த பேங்க்லாம் நீங்கள் யாரெல்லாம் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட அக்கௌண்ட்டை செக் பண்ணி எந்தெந்த பேங்குக்கெலாம் வந்து டாக்குமெண்டேஷன் கேட்குது கேட்கல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற கமெண்டை வச்சு எந்தெந்த பேங்க்லாம் வந்து இந்த டாக்குமெண்டேஷன் கேட்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் டீப்பாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காம ஒவ்வொருத்தரும் உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி டாக்குமெண்டேஷன் வந்து அப்லோட் கேட்குதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.